அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணிப்பதினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் மிகப்பெரிய இனப்படுகொலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வரும் சூழலில் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் தற்போது ஏற்பட்டுள்ள பதட்டம் மிகப்பெரிய போராக வெடிப்பதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக உலகம் முழுவதும் எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் லெபனான் இஸ்ரேல் பதற்றம் தொடர்பாகவும் இஸ்ரேலினுடைய அண்மைய தாக்குதல்கள் லெபனானுக்குள் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் மிக முக்கியமான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து துருக்கி அதிபரின் உடைய அறிவிப்பு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் காசாவிலும் லெபனானிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், காசாவில் நடக்கக்கூடிய இனப்படுகொலை, அந்த இனப்படுகொலைக்கு எதிராக பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக லெபனானிலிருந்து கிஸ்புல்லாக்கள், ஏமனிலிருந்து கவுதிகள், ஈராக்கிலிருந்து ஈராக்கிய எதிர்ப்பு இயக்கம் தங்களுடைய தாக்குதலை தங்களால் முடிந்தவரை இஸ்ரேலுக்கு படைகளுக்கு எதிராக செய்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் தான் இஸ்ரேலுக்கு நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள், பன்னிரண்டு பேரின் உயிரிழப்பு, லெபனானில் இருக்கக்கூடிய கிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் இடையில் மிகப்பெரிய பதற்றத்தை தோற்றுவித்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் லெபனானின் பல்வேறுபட்ட பகுதிகளை இலக்கு வைத்து இஸ்ரேலிய விமானப்படையின் போர் விமானங்கள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. இந்த தாக்குதலில் கிஸ்புல்லாவினுடைய உட்கட்டுமானங்களுக்கு, இராணுவ சாதனங்கள் வைக்கப்பட்ட கிடங்குகளுக்கு மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கின்றது என இஸ்ரேலின் உடைய இராணுவ செய்தி தொடர்பாளர் கெலவி அவர்கள் இன்றைய நாளில் தெரிவித்திருக்கின்றார். அதே போல பாதுகாப்பு அமைச்சர் கெலண்டும் கிஸ்புல்லாவின் பல இலக்குகளை தாங்கள் தாக்கி அளித்ததாக தெரிவித்திருக்கின்றார். இருந்த போதிலும் சுயாதீனமாக செயற்படக்கூடிய ஊடகங்கள், லெபனானிய ஊடகங்களும் சரி, ஏனைய மத்திய கிழக்கு ஊடகங்களும் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தவில்லை. இருந்தபோதிலும் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் நான்கு லெபனான் அப்பாவி பொதுமக்களும் இரண்டு கிஸ்புல்லாவினுடைய போராளிகளும் உயிரிழந்திருப்பதாகவும் ஒன்பது பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை அல்மயாதின் தொலைக்காட்சி வெளியிட்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் கிஸ்புல்லா இன்றைய தினம் மீண்டும் பல்வேறுபட்ட பகுதிகளில் மீது ராக்கெட் தாக்குதலை இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக அல்மல்கியா தளம், கிரியாத் சோம்னா நகரம் மற்றும் பல்வேறுபட்ட இடங்களின் மீது கதிஜுக்சா ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை கொண்டு தாக்குதலை நடத்தியிருப்பதாக கிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றது. இராணுவ இலக்குகளை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து செய்திகள் இந்த பதிவை ஏற்றும் இந்த நேரம் வரை கிடைக்காத போதிலும் கிஸ்புல்லா மீண்டும் இஸ்ரேலின் உடைய எல்லைக்குள், வடக்கு இஸ்ரேலுக்குள் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு சிஐஏ மேற்கோள் காட்டி அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை இஸ்ரேலுக்கான அமெரிக்க தூதரகம் முக்கியமான ஒரு எச்சரிக்கையை இஸ்ரேலுக்கு விடுத்திருக்கின்றார்கள். பெய்ரூட்டை தாக்குவதற்கு, லெபனானுடைய தலைநகரை தாக்குவதற்கு இஸ்ரேலிய விமானப்படை தயாராகி வருவதான செய்திகளை நேற்றைய தினத்தில் இஸ்ரேலினுடைய விமானப்படை தளபதி வெளியிட்டிருந்தார். அதேபோல பெய்ரூட்டுக்கு மேலே இஸ்ரேலிய உளவு ட்ரோன்கள் பல பறந்து கொண்டிருப்பதான செய்திகளை நாங்களும் இதற்கு முன்னே காணொலிகளில் பல ஊடக ஆதாரங்களின் அடிப்படையில் வெளியிட்டிருந்தோம். இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய உளவுத்துறையின் ஒரு செய்தியை இஸ்ரேலுக்கு அவசரமாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பெய்ரூட்டை ஒருவேளை இஸ்ரேல் விமானப்படை தாக்கினால் நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்தும் நிலைக்கு ஹிஸ்புல்லா தள்ளப்படும் எனவும், அவர்களுடைய நீண்ட தூர ஏவுகணை செலுத்திகள், அதாவது ஒரு இடத்திலிருந்து ஏவுதளமாக பயன்படுத்தக்கூடிய நீண்ட தூர ஏவுகணை செலுத்திகள், பல்வேறுபட்ட பீரங்கிகள் வடக்கு இஸ்ரேல் எல்லை நோக்கி கொண்டு வரப்பட்டு நிறுத்தப்பட்டிருப்பதான செய்திகளையும் லெபனான் ஊடகங்களை மேற்கோள் காட்டி வெளியிட்டிருக்கக்கூடிய அமெரிக்கா, ஒருவேளை பெய்ரூட் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் நடத்தினால் அது டெல் அவிவ் வரை தாக்குதல், நீண்ட தூர தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்பை ஹிஸ்புல்லாவுக்கு ஏற்படுத்தும் என்பதால் இஸ்ரேல் இந்த விடயத்தில் பொறுமையாக செயற்பட வேண்டும் என்ற எச்சரிக்கையை மீண்டும் அமெரிக்கா விடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே லெபனான் உடன் இஸ்ரேல் போருக்கு சென்றால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கும் என பல மேற்குலக நாடுகளின் ஊடகங்களும் இஸ்ரேலிய ஊடகங்களும் தெரிவித்தாலும் கூட அமெரிக்கா இந்த நேரம் வரை வெளிப்படையாக லெபனான் போரிலே, ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிரான போரிலே இஸ்ரேலை ஆதரிப்பதாக தெரிவிக்கவில்லை. இருந்த போதிலும் ஹிஸ்புல்லாக்கள் மீது தாக்குதலை நடத்தும் போது பல தடவைகள் யோசித்து இந்த தாக்குதலை நடத்த வேண்டும் என்ற ஒரு செய்தியை மட்டும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அனுப்பியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து ரஷ்யாவின் உடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஒரு முக்கியமான கருத்தை தெரிவித்திருக்கின்றார். செர்ஜி லாவ்ரோவ் அவர்கள், கோலான் கைட்ஸ் குன்றுகள் பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத தாக்குதல், இந்த நடவடிக்கைகளை நாங்கள் கண்டிக்கின்றோம். இருந்த போதிலும் இதே போல காசாவில் அப்பாவி பாலஸ்தீன மக்கள் மீதான தாக்குதலில் எந்த விதமான உலக சட்டத்திட்டங்களும் இல்லாமல், எந்த விதமான யுத்த விதிமுறைகளும் இல்லாமல் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தாக்குதல்கள். கோலான்குண்டு பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலை எவ்வாறு நாங்கள் கண்டிக்கின்றோமோ அதே போன்ற தாக்குதலை தான் இஸ்ரேலிய படைகள் காசாவுக்குள் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த விடயம் குறித்தும் இஸ்ரேலும் மேற்குலக நாடுகளும் பேச வேண்டும் என்ற ஒரு கருத்தை நடுநிலையாக செர்ஜி லாவ்ரோவ் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதேபோல இன்றைய நாளில் ஈராக்கிய எதிர்ப்பு இயக்கம் கட்டாப் ஹிஸ்புல்லா குறிப்பாக லெபனான் நிலையில் பதற்றங்கள் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் ஒருவேளை லெபனானுக்குள் இஸ்ரேல் தாக்குதல், நேரடி தாக்குதல், தரைவழி தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டால் ஈராக்கிய எதிர்ப்பு இயக்கம் மிகப்பெரிய தாக்குதலை மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகள் மீது நடத்தும் எனவும், ஈராக் எதிர்ப்பு இயக்கம் இதுவரை ஈலாட் துறைமுகம் இஸ்ரேலிய பகுதிகளுக்கு நடத்தக்கூடிய ஏவுகணை ட்ரோன் தாக்குதலின் அளவை அதிகரிக்கப் போகின்றோம் என்ற செய்தியையும் அவர்கள் நேரடியாக தெரிவித்திருக்கின்றார்கள்.
ஏற்கனவே பல தன்னார்வலர்கள் லெபனானில் கிஸ்புல்லாக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக போராடுவதற்கு தம்முடன் இணைய தயாராக இருக்கின்றார்கள் என்ற கருத்தும் இன்றைய நாளில் கட்டாப் கிஸ்புல்லாவிடம் இருந்து வந்திருக்கின்றது. அடுத்து மிக முக்கியமாக லெபனான் நிலையில் பதற்றங்கள் அதிகரித்திருக்கும் போது மத்திய கிழக்கில் ஒரு மிக பெரும் நாடான எகிப்து தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றன. கிஸ்புல்லாவை அவர்கள் நேரடியாக குறிப்பிடாமல் லெபனான் மீது ஒரு போர் நடந்தால் லெபனானுக்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம், லெபனானை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஏனைய நாடுகளுக்கு இருக்கின்றது என்ற ஒரு கருத்தை நேற்றைய தினம் எகிப்து தெரிவித்திருந்தார்கள். ஆனால் கோலான் குன்று பகுதிகளில் நடத்தப்பட்ட இஸ்ரேலியர்கள் மீதான தாக்குதலை எகிப்து கண்டனம் செய்யவில்லை என்ற கருத்துக்களையும் இஸ்ரேலிய ஊடகங்கள் கோடிட்டு காட்டி நேற்று முன்தினம் லெபனான் மீது ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தினால் லெபனானுக்கு ஆதரவாக நாங்கள் இருப்போம் என்று கூறிய எகிப்து கோலான் குண்டு தாக்குதலை கண்டிக்கவில்லை என்று சொல்லியிருக்கின்றார்கள் என அதை கட்டமிடப்பட்ட செய்தியாக இன்றைய நாளில் கிப்ரு மொழியில் இருக்கக்கூடிய சேனல் டுவெல் ஊடகமாக இருக்கலாம், ஏனைய இஸ்ரேலிய டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஆக இருக்கலாம், மிகப்பெரிய செய்திகளாக வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒருவேளை எகிப்து இதுவரை இஸ்ரேலுக்கு ஆதரவாக இஸ்ரேலுடன் நட்புடன் இருந்தாலும் கூட எகிப்தில் இருக்கக்கூடிய மக்கள், ஜோர்டானில் இருக்கக்கூடிய மக்கள், மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக கொந்தளித்திருக்கின்றார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தினமும் அங்கு அந்த நாடுகளிலெல்லாம் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலுடன் ஒட்டு உறவு எதுவும் வைக்காமல் அந்த ராஜதந்திர உறவுகளை துண்டிக்க வேண்டும் என மக்கள் வெளிப்படையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தொடர்ச்சியாக காசாவில் இஸ்ரேல் நடத்தும் படுகொலைகள் மத்திய கிழக்கு முழுவதும் இருக்கும் மக்களை கொதிப்படைய வைத்திருக்கும் சூழ்நிலையில்தான் லெபனானுக்கு ஆதரவாக தாங்கள் இருக்க வேண்டும் என்ற சாரப்பட எகிப்து தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருப்பது மிக முக்கியமான விடயமாக தற்போது பார்க்கப்படுகின்றது. இந்த விடயங்கள் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் நேற்று தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களுக்கு இன்று இஸ்ரேல் எதிர்வினை ஆற்றியிருக்கின்றார்கள். ஏற்கனவே ஆரம்பம் முதல் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக, ஹமாஸுக்கு ஆதரவாக, இஸ்லாமிய போராளி இயக்கங்களுக்கு ஆதரவாக துருக்கியின் அதிபர் எர்டோகன் தொடர்ச்சியாக பல கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கின்றார். இவருடைய கருத்துக்கள் வெறும் கருத்துக்களாக அரசியலாகத்தான் இருக்கின்றன. இவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு நகர்வையும் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் அவர் மீது மறுபுறத்தில் இருக்கின்றமையும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது. இருந்த போதிலும் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவித்த எர்டோகன் ஒரு கட்டத்திலே ஹமாஸினுடைய அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் கனியை நேரடியாக துருக்கிக்கு அழைத்து அவருடன் ஒரு சந்திப்பை நடத்தி அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்திருந்தார். இதுவும் அப்போது சர்ச்சையாக பேசப்பட்ட விடயமாக இருந்தது. அதே போல பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க காங்கிரஸில் உரையாற்றுவதற்காக சென்றபோது ஒரு இனப்படுகொலையாளிக்கு வரவேற்பு கொடுத்து அமெரிக்க காங்கிரஸில் சந்தர்ப்பம் அளித்திருப்பதனூடாக அமெரிக்கா தங்களுடைய முகத்தில் கரிபூசிக் கொண்டிருக்கின்றார்கள், இரத்த கரையை அமெரிக்கா தங்கள் மீதும் பதிய வைத்துள்ளார்கள் என்று மிக கடுமையான கருத்துக்களை துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்ல, இன்னொரு முக்கியமான விடயத்தையும் துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய ட்விட்டர் பதிவிலே அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். எவ்வாறு இனப்படுகொலையாளி ஹிட்லருக்கு முடிவு ஏற்பட்டதோ ஹிட்லரின் முடிவை போன்ற ஒரு முடிவுதான் இனப்படுகொலையாளி நெதன்யாகுவுக்கும் ஏற்படும் என்று ஒரு பகிரங்கமாக தங்களுடைய நாட்டினுடைய வெளிவிவகார துணையினுடைய தங்களுடைய தூதரக ட்விட்டர் தளத்திலே துருக்கி ஒரு பதிவை செய்திருந்தார்கள். இதற்கும் இஸ்ரேல் கண்டனங்களை தெரிவித்த சூழ்நிலையில் தற்பொழுது துருக்கியின் அதிபர் எர்டோகன் ஒருபடி மேலே போய் நாங்கள் காராபாக் லிபியாவில் நுழைந்ததைப் போல இஸ்ரேலுக்குள்ளும் செல்ல வேண்டும், தற்பொழுது நிலைமை எல்லை மீறி கொண்டிருக்கின்றது, எவ்வாறு கராபாக் லிபியாவுக்குள் துருக்கிய படைகள் உள்ளே நுழைந்தார்களோ அதே போன்று இஸ்ரேலுக்குள்ளும் செல்வோம் என கூறியிருப்பது மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. ஏனெனில் துருக்கி அதிபர் இதுவரை இஸ்ரேலுக்கு எதிராக, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக, பாலஸ்தீன போராளி இயக்கங்களுக்கு ஆதரவாக கருத்துக்களை வெளியிட்டிருந்தாலும் கூட இஸ்ரேலிய எல்லைக்குள் துருக்கி இராணுவம் செல்வதை பற்றி எந்த ஒரு இடத்திலும் கருத்துக்களை பதிவு செய்யவில்லை என்பதை நாங்கள் இங்கே தெளிவாக பார்க்க வேண்டும். ஆனால் தற்பொழுது லிபியாவுக்குள் நுழைந்ததைப் போல துருக்கிய படைகள் இஸ்ரேலுக்குள் நுழைய வேண்டும் என கூறியிருப்பது துருக்கி கடந்து மத்திய கிழக்கிலும் இஸ்ரேலுக்குள்ளும் மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. இஸ்ரேலிய ஊடகங்கள் பல பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக துருக்கி களமிறங்கப் போகின்றதா, துருக்கியினுடைய அதிபருடைய பேச்சை கண்டித்து பல்வேறுபட்ட செய்திகளை வெளியிட்டிருந்தாலும் கூட துருக்கி அதிபரின் உடைய இந்த பேச்சுக்களை வெறும் பேச்சுக்காக பேசப்பட்ட விடயங்கள் என்று எடுத்துக்கொள்ளாமல் உண்மையிலே இஸ்ரேலினுடைய படுகொலை எல்லை மீறி இருக்கின்றது. நாற்பதாயிரம் பேர் வரையான அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் இராணுவம் சொன்னபடி கமாஸை இவர்களால் வெற்றி கொள்ள முடியவில்லை. எனவே கமாஸ் போன்று ஒரு மிக குறுகிய பிரதேசத்தில் மிக குறைவான வளங்களை வைத்து தங்களுடைய மக்களின் ஆதரவையும் மன பலத்தையும் மட்டும் நம்பி போராடக்கூடிய கமாஸ் போன்ற இயக்கத்தை இவர்களால் வெற்றி கொள்ள முடியவில்லை. ஹிஸ்புல்லாவை வெற்றி கொள்ள முடியவில்லை. செங்கடலில் கவுதிகளை தடுத்து நிறுத்த முடியவில்லை. எனவே ஒரு போராளி இயக்கங்களால் இஸ்ரேலை எதிர்த்து நிற்க முடியுமாக இருந்தால் மிகப்பெரிய மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இராணுவத்தில் ஒன்றாக துருக்கி காணப்படுகின்றது. அதன் இராணுவ படைகளின் எண்ணிக்கையாக இருக்கலாம், விமானங்களின் எண்ணிக்கையாக இருக்கலாம், ட்ரோன்களின் எண்ணிக்கையாக இருக்கலாம், கப்பல்களின் எண்ணிக்கையாக இருக்கலாம், பீரங்கிகளின் எண்ணிக்கையாக இருக்கலாம். துருக்கி இராணுவத்தின் இராணுவ பலம், இதை நாங்கள் இன்னொரு வீடியோவில் தனியாக பேசுவோம். இவ்வளவு பலமிக்க இராணுவத்தை கொண்டிருக்கக்கூடிய துருக்கி இராணுவம் இஸ்ரேலுக்கு எதிராக களம் இறங்கினால் நிச்சயமாக இந்த பிராந்தியத்தில் மாற்றங்கள் ஏற்படும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏற்கனவே எகிப்து, ஜோர்டான் போன்ற இஸ்ரேலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகள் வெறும் கண்டனங்களாக, அறிக்கைகளாக தங்களுடைய பதிவுகளை இட்டுக்கொண்டிராமல் துருக்கி, ஈரான், எகிப்து போன்ற மத்திய கிழக்கு நாடுகள் ஒன்றாக இணைந்து இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைக்கு, இஸ்ரேலினுடைய அட்டூழியத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க முன்வருவார்களா என்பதுதான் இன்றைய நாளில் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. துருக்கி இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்கும் என்று கூறினாலும் இறங்குவார்கள்.
இல்லையா என்பது ஒரு கேள்வியாகத்தான் இருக்கின்றது. ஆனால் துருக்கி நிச்சயமாக இந்த நேரத்தில் சொன்னதைப் போல எர்டோகன் லிபியாவுக்குள் நுழைந்தது போல, கராபாக்குள் நுழைந்தது போல இனப்படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராக நுழைந்து அந்த போர்க்களத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்கினால் நிச்சயமாக துருக்கியையும் துருக்கி அதிபர் எர்டோகனையும் இந்த வரலாறு பாலஸ்தீன வரலாறு என்பதற்கு அப்பால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, இனப்படுகொலைக்கு உள்ளான மக்களுக்காக நடந்த சுதந்திர போராட்ட வரலாற்றிலே துருக்கியின் பேரும் எர்டோகனின் பேரும் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.